ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நம்ம டிராவலிங் எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு கோயம்புத்தூர் போகிறோம்.
அப்படியா?
இப்போ நம்ம வந்து நவீனாக்கு சர்ப்ரைஸாக போகிறோம். அவளுக்கு வந்து நம்ம அங்கே வரோன்னு தெரியாது, சென்னைக்கு வர மாதிரி தான் நினச்சிட்டு இருக்கா. ஆண்டனி, இது பாருங்க, இந்த மாதிரி சித்தப்பாக்கள் வந்து இப்போ நம்ம இந்த மாதிரி சித்தப்பாக்கள் இருந்தால் நம்ம வந்து எத்தனை பிள்ளை வேணா பெற்று விடலாம்.
ஆ
அவன் பாட்டுக்கு மேட்ச் கிடக்க வேண்டியதான். பின்னாடி கிடந்து பின்னாடி வந்து பெட் மாதிரி ரெடி பண்ணி விட்டாச்சு. என்ன சார், நம்ம வந்து ஃப்ரீயாக நாங்கள் வந்து யங் கப்பிள் மாதிரி ஜாலியாக வரோம். ஏன்னா இந்த மாதிரி சிங்கிள் பசங்க வந்து இந்த மாதிரி இதுக்கு மட்டும் தான் லாய்க்கு. பிள்ளைகள் மாலப்பி அள்ளிட்டு இருந்தாலும் பின்னாடி கிடக்க வேண்டியது. என்ன ஆண்டனி, இதே உனக்கு பிடிச்சிருக்கா ஆண்டனி? நிம்மதியா தூங்கலான்னு பார்த்தியா?
சரி. ஆமா, தூங்கலான்னு பார்த்தேன்.
ஆ
தூங்குறதுக்கு நல்லா செட் பண்ணி எல்லாம் ஜம்முன்னு இருக்குன்ட்டு.
ஆ
அதான் எழுப்பி விட்டிய.
உனக்கு செட் பண்ணி வைக்கல, இங்கே வந்து வண்டியை ஓட்டு. சரி ரைட். இப்போ நம்ம வந்து நாங்கள் வந்து ஃபேமிலி கோல்ல நீ வந்து எங்களுக்கு வந்து ஏன்டா எடுப்புக்கு ஏதாவது வெளியே போய் ஒரு தண்ணி பாட்டில் வாங்கிட்டு வரணும், பாப்பாவுக்கு இந்த பேம்பர்ஸை
ம். ஆ.
இவன் வசுமதி பிறந்ததுல இருந்தே இந்த வேலையை தானே பண்ணிட்டு இருக்கான்.
கலந்து தூர போடணும் போடணும். இந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்கான் பாத்தியா?
இப்ப சண்மதிக்கு இவன் தான் பேம்பர்ஸ் மாத்தி விட்டான்.
ஆமா பரவாயில்ல, நல்ல பையன் தானே. அம்முக்குட்டி, அம்முட்டி சித்தப்பா என்ன பண்றான்? எதை எடுக்கான்? எதையும் நோண்டாதான் சொல்லு.
ஒன்னால இது எதுவும் நோண்டலாடே.
இப்போ வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு எப்பவும் போல செல்ராஜன வீட்டில் வந்து நாட்டுக்கோழி, அப்புறம் சாப்பாடு
நோண்டல நோண்டல. சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
ஆமா, சாப்பாடு பாப்பாக்கும் சாப்பாடு சாம்பார்.
ஆமாம் ரெடி பண்ணி கொண்டு வந்தாச்சு. அப்படி நம்ம வந்து பயணத்தை மேற்கொள்கிறோம்.
அது கூட தொட்டு, அது கூட தொட்டு தின்னு.
ஓ சரி ரைட் ஓகே, போ பாப்போமா.
சிக்கு சிக்கு. Okay done.
நம்ம கோயம்புத்தூர்ல வந்து எங்கெல்லாம் ரவுண்ட் அடிக்க போறோம் நவீனா பார்த்துட்டு அப்புறம் நம்ம அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படி நம்ம ரிட்டர்ன் போலான்னு இருக்கோம். அம்மட்டி இங்க பாரு, இதுதான் நம்ம ஊர் சிங்கமலை. ஆண்டனி, இதை நம்ம நீ லாஸ்டா வரும்போது பார்க்கல,
சிங்கமலை.
ஆஹா, இல்ல என்னல ஆடுனா வரைஞ்சு வச்சிருக்கு.
வரைஞ்சு வச்சிருக்கா சேலை
சரி, எனக்கு சிலை செஞ்சு வச்சிருக்கு.
குதிரை குதிரை
ஆகாயத்திலேயே வரைஞ்சு வைப்பாவே.
சரி, செஞ்சு வச்சிருக்கு.
ஆடாது.
ஆடா என்னமோ தெரியல, பெரிய செம்பரி ஆடு மாதிரி இருக்கு.
ஆ, என்னது மலையாடு, மலையாடு.
எப்பவுமே இந்த இடத்த, ஆமா இந்த இடத்த விட்டு தாண்டும் போது நமக்கு ஒரு ஃபீல் ஆகும், நம்ம ஊரை விட்டு போறோமேனு. இந்த இடத்துக்குள்ள வந்து நம்ம என்ட்ரி ஆனதும் நம்ம ஒரு ஃபீல் ஆகும், நம்ம ஊருக்குள்ள வந்துட்டுமே. எனக்கு ஞாபகம் இருக்கா?
ஆமா ஆமா.
அவங்க
இந்த இடத்துல வந்து
இதுல சிங்கம்.
போட்டோஸ்லாம் எடுக்க சூப்பரா இருக்கும் பாத்தியா?
ஆ
ஒரு டைம் நான் நீனா அண்டன்ல வரும்போது இதுல வீடியோ எடுத்து.
நம்ம வீடியோ எடுத்துட்டு இருந்தோம்ல, அப்போ வந்து நம்ம 3 பேர் மட்டும் வந்து மாட்டேனே, அது செம்ம ஜாலியா இருந்துச்சு பாத்தியா?
ஆமா, ஃபர்ஸ்ட் டைம். ஆமா. ம்.
இப்போ நம்ம இந்த டிராவலிங் டைம்ல நல்லா சில்லுன்னு ஒரு மழை பெஞ்சிட்டே இருந்தா எப்படி இருக்கும் பாத்தியா? அப்படியே ஒரு தூரலோட ஜாலியா இருக்கும். சரி ரைட்டு, போ போ, ஏதாவது மழை வருதான்னு பார்ப்போம். ஓகே.
மேல என்னதுல கட்டி வச்சிருக்காவ?
அதுல ஒரு இது மங்கி பொம்மை இருக்கு, வாங்கி தரட்டாமா உனக்கு?
ஐயா அவன் என்ன கேட்டுட்டு இருக்கான், நீ மங்கி பொம்மை கேட்டுட்டு இருக்க.
என்ன பாப்படம்
இந்த மைனி வசுக்கு சாப்பாடு கொடுக்கறதுல பெரிய பாடுபட்டு கிடக்காவ.
சரி ரைட் ஆண்டனி வா. இல்ல வசுக்குட்டி கூட கொடுத்துருவாள், ஷேன் குட்டி தான் மடியில கிடக்கு.
ஷேன் கிடக்குது பாருங்க, கிடக்குது இருக்கு ஷேன்.
அவங்க அதுல
சரி ரைட்டு, நம்ம போ பாப்போம் ஆண்டனி. நீ ஆண்டனி ஒரு வழியா இப்போ நம்ம எங்க மதுரை கிட்ட வந்துட்டோம். நம்ம இப்போ நம்ம பயணம் வந்து தொடர்ந்து போயிட்டே இருக்கு.
ம்.
இப்போ நம்ம
இன்னும் 75 கிலோமீட்டர்னு நினைக்கிறேன்.
என்னது கோயம்புத்தூரா?
ஆமா, இல்ல மதுரை
ஆ இல்லைன்னா எவ்வளோ அழகா மதுரை கிட்ட வந்துட்டோங்க. நீ அதை குழப்பியா நடுவில் பூந்து இவனை வச்சுட்டு நம்ம ஒரு சின்ன பொய் கூட சொல்ல முடியாது போல பத்தியா?
75 கிலோமீட்டர், 75 கிலோமீட்டர். ஏன்னா இது எனக்கு வந்து நான் வந்து நேர்மை வழியில தான் போவேன்.
தின்னுட்டு சிகரம். சரி சரி, தின்னுட்டே இருக்காம ஒரு வாய் தான் தாயா.
ஆமாடா,
அதான் ஆண்டனிக்கு இன்னும் சேலரி இன்க்ரிமெண்ட் இல்லாம இருக்கான்.
ம் ஆமாம், பார்த்தியா இது வரைக்கும் சம்பாதிச்சு நீ என்ன பண்ணியிருக்கா?
அதான் எனக்கும் தெரியல. எனக்கு 25,000 ரூபாய் சம்பளம் தரவா, நான் என்னதான் ஒரு நாள் கூட நான் வீட்டுக்கு கொடுத்ததே கிடையாது. ஆனா என்னதான் பண்ண என்னதான் ஆகுதுன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது.
சரி, அப்படிலாம் எல்லாம் கொடுத்துருக்கான். இல்லை அப்படி சொல்லாத, ஒன்று வந்து வேற.
தப்பான இதுல நினைச்சிருவாளா? இல்ல என்னது?
அனிஷா, ஆண்டனி சாப்பாடு எனக்கு ஊட்டும் போது உனக்கு பொசசிவ் ஆகுதா? ஆகலையா? ஏன்னா இந்த நம்ம எப்பவுமே டிராவலிங்ல இருக்கும்போது நீ தான் இந்த இடத்துல இருப்பா, நீ தான் ஊட்டி விடுவா.
ம்.
இன்னைக்கு
டேய், அவன் உன் தம்பிடா.
ஆகக்கூடாது பத்தியா? ஆண்டனி, நீ வந்து இதே மாதிரி நான் பொண்டாட்டி கூட்டி விட்டா கோபப்படுவியா?
டேய், அது அவன் பொண்டாட்டிடா.
சரி, இருந்தாலும் அது வந்து தம்பி பொண்டாட்டி,
அது உனக்கு மைனி. ச்சே, அது உனக்கு வந்து மைனி தம்பி பொண்டாட்டி.
நம்ம தம்பி பொண்டாட்டினாலுமே எனக்கு வந்து அது ஒரு பொண்ணோ இல்லை, எனக்கு அது வந்து பொண்ணு மாதிரி தானே, பொண்ணோ தங்கச்சி மாதிரியா தான்.
ஆண்டனி சிஸ்டர் இருக்கலாம்.
தங்கச்சி முறை வராது, பொண்ணு மாதிரி.
ஆனா எனக்கு வந்து பொசசிவ் வந்திருக்கு ஒரு விஷயத்துல.
எதுல
உனக்கு கல்யாணம் ஆகும் போதுல.
ஏன் உனக்கு நிறைய இடத்துல வந்திருக்குன்னு எனக்கு தெரியும். கல்யாணம் ஆகும்போது எதுக்கு?
கல்யாணம் ஆகும் போதுல
ம்
இனிமே நம்ம
தம்பி மயிறு.
அனிஷாவுக்கு தாலி கட்டாம உனக்கு தாலி கட்டணும்னா ம்
இல்ல, நான் சொல்றேன், நம்ம கூட நம்ம க்ளோஸா இருந்துட்டோம், இனிமே நமக்குள்ள உள்ள டிஸ்டன்ஸ் குறைஞ்சிரும்.
ஒரு மயிரும் இல்ல.
இல்லை கெட்ட வருத்தப்படாதுல.
மயிருங்கிறது கெட்ட?
ஆமா சரி பேசு, கதையை சொல்லு.
ம்.
இவன் வந்து எல்லாம் உன்னை விட
தம்பிக்காரன் முதல்ல வந்துட்டு இது சுத்த சொல்லுவா தெரியுமா?
ஆமா
அப்ப நான் வரல.
ஆமா. ஆண்டனி ஆண்டனி நான் கண்டுபிடிச்சேன் அப்ப.
ஓ அத சரி. அது வந்து எப்படின்னா
அப்பந்தான் உனக்கு தம்பிக்காரங்க ஒரிஜினல் வந்து.
இல்லை ஒரிஜினல் டூப்ளிகேட்லாம் கிடையாது, எல்லாருமே அண்ணன் தம்பி தான்.
ஆஹா.
இல்லை இப்போ அதாவது ஒரு என்ன சொல்றது,
ஆண்டனி, அது வந்து ஜஸ்ட் ஒரு சம்பிரதாயம், ஜஸ்ட் ஃபார்மல்.
சம்பிரதாயம் அவ்வளோதான்.
ஆமா, ஆனா அதுல வந்து நான் வந்து நம்ம அண்ணங்காரன் அப்படின்ட்டு.
ஏன்னா அது எப்படி இல்லை அது வந்து எப்படின்னா எல்லா இடத்துலையுமே அந்த அப்பா வழி ரிலேஷன் வந்து நமக்கு அந்த ஃபர்ஸ்ட்டு.
ம்.
ஆனால் எனக்கு வந்து இந்த
எனக்கு அப்பதான் தெரியும் உனக்கு அப்பா வழியில தம்பி அண்ணன் தம்பினா இருக்குன்ட்டு.
இனிமே ஆண்டனி சொல்றல முறைய மாத்திரும், தீர்ப்ப மாத்தி எழுதிரும்.
அப்படியா? அப்போ இவனை மாப்பிள்ளையாக்கிட்டு அவனுள்ள எல்லாரையும் அண்ணன் தம்பி ஆக்கிடலாமா?
இல்ல, நீ இன்னொருக்கா கல்யாணம் பண்ணு ஆண்டனி, இன்னொருக்கா இது சுத்தணும்.
ஆமா. ஐயே நல்ல மூடு
மைனி இன்னொரு டைம்னா உங்களுக்கு தாலி கட்ட மாட்டான், இன்னொரு பிள்ளைக்கு போயிட்டு கட்டு வருவான்.
நல்ல ஓகேவா?
ஓகே, ஆண்டனிக்காக நான் வந்து
ம்.
இந்த மாதிரி மைனி கடைக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும். இன்னொரு பொண்ணு என்ன கல்யாணம் பண்ண சொல்றாள், நானும் இந்த மாதிரி பொண்டாட்டி கடைக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமா, மைனி மைனி நல்ல மைனி.
ஆண்டனி அதே மாதிரி நீயும் வந்து பொசசிவ் வந்து இருக்கலாம், லிமிட்டோட இருக்கணும் சரியா?
ம்.
ஓவர் பொசசிவ்னஸ் வந்து
ஆண்டனி இன்னொரு இடத்துலயும் உன் மேல பொசசிவ் ஆயிருக்கான், எனக்கு தெரியும்.
என்ன இடம்?
எனக்கு தெரியும், வேண்டாம், தெரியும் தெரியும், சரி தெரியும் தெரியும் தெரியும்.
இன்னொருத்தர் மேல. ஆனா நான் இதை சொல்ல விரும்பல.
இல்லை பொசசிவாக தான், அதாவது நம்ம ஒருத்தர் மேலே ரொம்ப பாசம் வச்சுட்டோம்னா அந்த பொசசிவ் வந்து கண்டிப்பாக வரும். நம்ம வந்து நம்மளை, ஆனால் அந்த பொசசிவ் லிமிட்டாக இருந்தால் பிரச்சனையே கிடையாது. அந்த லிமிட்டை தாண்டும் போது கட்டாயம் வந்து அது தீர்ப்பு வந்து டேஞ்சரில் தான் முடியும்.
ம்.
என்ன நினைக்கா நீ?
நீங்க சொல்றிய நான் கேக்குறேன்.
இல்லை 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 பொண்டாட்டி புருஷன் பொசசிவ்னஸ்க்குள்ளேயுமே என்ன நினைச்சா அதுவுமே வந்து லாஸ்ட்டில் சண்டையாக தான் முடியும். அது பொண்டாட்டி புருஷன், அப்புறம் அந்த அம்மா பையன். இப்போ அம்மா வந்து ரொம்ப என் மேலே பாசம் வச்சுட்டு என் பொண்டாட்டிட்ட வந்து பேச விடாமல் என்ன வந்து தொல்லை பண்ண அது சண்டை தானே வரும். யார்கிட்ட சண்டை வரும்? ஒன்று அம்மாட்ட வரும், இல்லை இவட்ட வரும். அது வந்து சரி அப்படி தான் இருக்கும்.
உன்னை மாதிரி நல்ல பையனா இருந்தா உன்னை மாதிரி வந்து நியாயம் பக்கம் இருக்கா?
ஆ. ஆமா.
அப்படி இருக்க மாட்டாங்களா?
ஆமா, இல்ல நியாயம் நான் அதை அம்மாட்டே எத்தனை நாள் சொல்லிருக்கேன் ஆண்டனி. அம்மாட்ட வந்து நான் என்ன சொல்லுவேன்னா, இப்போ நீங்க வந்து அந்த அளவுக்கு அவளை கொடுமைப்படுத்தல, இப்போ அதனால வந்து எனக்கு பெருசா தெரியல, அப்படிதானே? இப்போ என் மேல நான் வந்து அம்மா பிள்ளை, அம்மா மேல பாசம் இருக்கு எனக்கு, ஆனா கொடுமை இல்லை. என்ன நினைச்சா இப்போ அதை வந்து ஒருவேளை அம்மா வந்து ஒன்றும் டார்ச்சர் பண்ணா நான் கேட்பேன் இல்லை கட்டாயம்.
நீ கேட்பா, மத்தவங்க அம்மா பேச்ச கேட்டுக்கிட்டு.
நீயும் அப்படி கேட்காத, நீயும் வந்து அம்மா பிள்ளைன்னு எனக்கு தெரியும்.
ம்.
இல்ல
இவன் அம்மா பிள்ளைதான்.
பொண்டாட்டி
கல்யாணம் முடிச்சுட்டு பொண்டாட்டியை கூட்டிட்டு தனியா போயிருவான்.
சாப்பிடலாமா மாட்டேன் ஆண்டனி வந்து இல்லை
போமாட்டேன்.
ஆனா உண்மைதான், நான் எங்க அம்மா பிள்ளை தான்.
ம். ஆனா பொண்டாட்டி கூட
ஆனா பொண்டாட்டியை தனியா கூட்டிட்டு போயிருவான்.
கூட்டு போறதுன்னா இல்ல,
இவன் உளத்துற பார்த்தா கூட்டு போறதுன்னா இல்லைன்னா நீ அதை எலும்பு நக்காம கதையை சொல்லு.
இல்லன்னு சொல்ல.
அதாவது
ம்.
ரெண்டு பேர்த்துல யார் தப்பு இருக்கோ அந்த பக்கம் இப்படி பண்ணாத அப்படி ஏதாவது சொல்லுவேனே.
அதுதானே சொன்னேன் நான் நியாயம் பார்க்கணும்.
சரி, சுரேஷ் மாதிரி தான் பண்ணியும்.
ஆ.
சரி ரைட்டு, நம்ம இவன் முதல் செல்வராஜனை கொடுத்த சாப்பாடை பத்தி ஏதாவது பேசுனீங்களா? இந்த மாதிரி நல்ல நக்கு நக்கு இவனை அனிசா இனிமேல் இவனை கூட்டு ஒரு வாய் தந்தாமத்துக்கா சும்மா வீடியோக்காக.
ஆமா,
நம்ம ரெண்டு பேரும் ரெண்டு வேலை வச்சிருந்தோமோ, ஒரே வேலையில முடிச்சுட்டாங்க.
ஆமா, ஒரு வேளையில முடிச்சுட்டானே இவன்.
அதுவும் நாட்டுக்கோழி, அதனால அது உள்ள போயிட்டே இருக்கு.
ம். சிறப்பான சம்பவம். ஆமா,
நான் வேண்டான்னு சொன்னேன். சுரேஷ் தான் சுரேஷ் தான் தம்பி நீ தின்னுல அப்படின்னா, அவன் பாசத்தை தந்தான், நான் இதுதான் சான்ஸ் தான் அப்படின்னு தின்ட்டேன்.
தெரியாமலே கொடுத்து விட்டேனா நல்லா நான் சொத்தோல தின்ட்டு வச்சிருவான்னு பார்த்தேன். ஒரு குண்டாங்கறியில இவ்வளவு தான் மிச்சம். இது என்னது அனிசா? நம்ம செழிப்பா தும்மா பத்தியா? ரெண்டு வேளைக்கு செழிப்பா தும்மல. என்மேல நீ எங்க கூட வராதானே?
ஈரல்
நீ என் மேல எங்க கூட வராத என்ன போறாரு வந்து அண்ணன் கூட போ. எங்க போனாரு என்ன போ, அவர் கூட போ.
ஈரல் சுரேஷ்,
தாழ சொத்தோல ஒரு கடியா தாயா.
உனக்கு பாதி எனக்கு பாதி.
சரி ரைட்டு, இனி வந்து நெக்ஸ்ட் நம்ம கோயம்புத்தூர்ல போய் மீட் பண்ணுவோமா?
கோயம்புத்தூர்ல மீட் பண்ணுவோம்.
சரி, போற வழியில ஏதாவது சம்பவம் நடந்தா?
கோயம்புத்தூர்ல இந்த அந்த ஈசா இதை போட்ட அன்னைக்கு வர மாட்டேங்க மேப்ல. அது எந்த ஊருன்னு சொல்லுங்க.
ம். இல்லை கோயம்புத்தூர் தான்.
அது கோயம்புத்தூர்ல தான் ஈசா இல்ல இல்ல மேப் போட்டா தெரியும் வர மாட்டேன்ல.
நீ அது ஸ்பெல்லிங் தப்பாக போட்டிருப்பியா இருக்கும். ரேடிஸ் சொல்லு,
Radish
spelling சொல்லு,
radish radish
இங்கிலீஷில் சொல்லு. நீ மேனேஜர் தானே?
English English radish.
ஏன்னா நம்ம ஆண்டனி இருந்தால் எங்களுக்கு வந்து ஃபன்னாக போகும், எங்களுக்கு வந்து ஜாலி ட்ரிப்பாக இருக்குது இந்த ட்ரிப்பு. என்ன நினைச்சா? சரி ஓகே, நம்ம கோயம்புத்தூர்ல போய் மீட் பண்ணுவோம்.
ஆமா.
ம். என்னாச்சுமா? ஆ பாப்பா முழிச்சிட்டாலம்மா. நீ தூங்கவை, தூங்குமா சொல்லு. அக்கா ஆட்டியேன் சொல்லு. என்னவா அனிசா?
கம்பு எடுத்து பூஞ்சாட்டி அடிச்சிருவியம்மா. பாசக்காரியல். இப்போ நம்ம வந்து கோயம்புத்தூர் கிட்ட வந்துட்டோம். பாப்பா வந்து ஆட்டிட்டே வர பாப்பாவை. பாப்பா வந்து பாப்பாவை தூங்க வைக்க. Row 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 row. சரி பாப்பா, அப்பா தூங்கிட்டா?
ஷான், அம்மா, அப்பா, அப்பா இப்ப தூங்குவா பிள்ளைய.
ஆ சரி, போதும் போதும் போதும்.
இப்போ நம்ம ஃபைனலாக எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா சூலூருக்கு வந்தாச்சு.
சூலூர்.
சூலூரில் வந்து ரூம் போட்டாச்சு. ரூம் போட்டு நாளைக்கு காலையில் ஆமாம், நவீனாவுக்கு சர்ப்ரைஸ்.
நவீனாக்கு சர்ப்ரைஸ்.
அப்புறம் நாளைக்கு நவீனாவோட வீட்டுக்கு பால் காய்ப்பு.
ஆமாம்.
அங்கேயும் போய் எல்லா ஃபங்க்ஷனையும் முடிச்சுட்டு எடுத்துகிட்டு வரணும். நவீனாவுக்கு நாங்கள் வந்திருக்கிறது தெரியாது.
தெரியாது.
எங்கள் மைனி எல்லாம் தூங்கியாச்சு. எங்கள் மைனி எல்லாம் தூங்கியாச்சு.
எல்லாம் தூக்கமா? சரி, ஓகே.
டயர்டு டயர்டு நடக்காது.
ஆமாம், எல்லாரும் தூங்குவோம். காலையிலே வந்து நம்ம பார்ப்போம். Bye bye.
ஆமாம், bye bye, good night, sweet dreams.